மாமா இங்கே வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப பதட்டமாக கூப்பிட்றாங்க. என்னாச்சு மீனா, ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரச்சனையெல்லாம் இல்லைங்க மாமா, எனக்கு இன்றைக்கி ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் வராங்க. அத்தை நீங்களும் உங்கள் பிள்ளையும் தான் வந்துட்டு இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடி பண்ணேன், உனக்கு வேறு வேலையே இல்லையா, பூக்கட்டுறதை தவிர எல்லா பஞ்சாயத்தும் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்துவும் வராங்க. இங்கே பாரு மீனா, கொஞ்சம் அமைதியாக இரு, எதுவும் பேச வேண்டாம், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இது, அவன் எதுவும் பேச வேண்டாம் பேச வேண்டாங்கிறான், இவன் இன்னைக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால் நின்றுட்டுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக மனோஜ் வந்துடுறாரு. மனோஜ் பார்த்தோன்னா மீனா அப்படியே முறைச்சிட்டே நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்களும் தாங்க இங்கே வந்து இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மீனா எதுவுமே சொல்லாமல் நீங்கள் வாட்டுக்கு வந்துட்டு இதுக்கு தெரிஞ்சாகணும் அது தெரிஞ்சாகணும்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு இதுக்கு சம்மதமே கிடையாது, நீங்கள் இது தலையிடாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏய் என்ன ஓவராக பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு அவெல்லாம் ஒன்றும் ஓவராலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா முத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, இல்லை மாமா சின்ன வயசில் நடந்த விஷயத்தில் இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன், இவ்வளோ அநியாயம் இவருக்கு நடந்திருக்கு, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு எப்படிங்க மாமா சும்மா இருந்தீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்களும் அப்படியெல்லாம் சும்மா இருக்கிற ஆளே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா தப்பு தான், அந்த டைமில் பேச வேண்டிய நான் பேசாமல் விட்டுட்டேன் அப்படின்னு மாதிரி பேசுகிறாங்க. என்ன மாமா இப்படி இல்லாமல் இருப்பாங்க உலகத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்துருச்சே என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு மீனா, நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லாம் என் தலையெழுத்துன்னு நானும் சலிச்சுட்டு போயிட்டேன், என் வாழ்க்கையே அதனால் மாறிடுச்சு, என்ன பண்ண முடியும், பரவாயில்ல விடு, எல்லாம் ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து தானே ஆகணும், குடும்பம்னு ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க ரொம்ப ஓவராக பேசுகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த விஷயத்தில் தான் நீ பேசினீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு பல்ல கல்லெல்லாம் கழட்டி கொடுத்துருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை திட்டுறாங்க. நீயும் உன் பையனும் பண்ண வேலை தான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்துட்டு மனோஜ் அப்படியே முழிக்கிறாரு. அப்போ வந்துட்டு ரோஹிணி கேட்குறாங்க, என்ன மனோஜ் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் உன்னை பாயிண்ட் அவுட் பண்ணி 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 மாமா பேசிட்டு இருக்காரு, என்னதான் பண்ணுங்க, என்னதான் நீ பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்கே உள்ளே போகிறீங்க, இங்கே இருங்க, வெயிட் பண்ணுங்க, உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி தானே கூப்பிட்டேன், அப்புறம் போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, அவர் வந்து பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு உள்ளே போயிட்டு வந்திருக்கிறாரு. வந்ததுக்கப்புறம் கூட இவர் மேலே ஒருத்தருமே பாசம் காமிக்கல, இவர் எப்படி வெறுத்து ஒதுக்கிட்டீங்க, அவருடைய வாழ்க்கையை பாதி 6 வருஷம் அங்கே வந்து பாட்டி வீட்டிலேயே போயிருச்சு, மீதி ஒரு 10 வருஷத்துக்கிட்ட உள்ளே வந்துட்டு சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டாரு. இப்படி இருக்கிறப்போ அவரோட வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் படிக்காமல் போய் இப்போ கடைசியில் கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இருக்கிறாரு. இப்படி எல்லாமே பண்ணதுக்கு யாருக்காக, அதாவது இவர் அண்ணாக்காக மட்டும்தானே. இப்படி இருக்கிறப்போ இவர் அண்ணா எப்படி இவரை மதிப்பாக வச்சுக்கணும், அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் எதிரியாக பார்த்துட்டு இருக்காரு. இவர் ஃபஸ்ட்டு முதல்ல இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நான் இவங்ககிட்ட போய் போய் படிக்காத இவங்ககிட்ட போய் போய் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் படிக்காதவராக இருக்கலாம், ஆனால் நல்ல குணமாக எல்லாம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனோஜ், நேற்று அடிச்சது உனக்கு ஞாபகம் இல்லையாடா, திரும்ப என்னை அடிச்சு வச்சிடாத, ஒழுங்கா அமைதியா இரு, நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, நீ என்ன இப்போ என்ன படிச்சிருந்து என்ன பிரயோஜனம், அவன் எதுக்காக இப்படிலாம் பண்ணான்னு தெரிஞ்சிருந்தே அவங்ககிட்ட எதுக்கு நீ வம்பு வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னனவே வந்துட்டு ரோகிணிக்கு அப்படியே கோவம் வந்துருது. அப்போ வந்துட்டு மீனாட்ட, எங்கே பாருங்க மீனா, பார்த்து பேசுங்க, எதுக்காக இவர் போய் போய் தம்பிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பாங்களா யாராவது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க தம்பி அண்ணன் அது வயசெல்லாம் காரணம் கிடையாதுங்க, பண்ணுற செயலில் தாங்க இருக்குது, இவர் பண்ண வேலைக்கு இவர் போயிருக்காரு, அப்போ இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கேளுன்னு சொல்லி சொல்கிறோன்னா அவரெல்லாம் கேட்க மாட்டார், அப்படி என்ன தப்பு பண்ணாலும் சின்ன வயசில் ஏதாவது தெரியாமல் தப்பு பண்ணி இருந்திருப்பாரா இருக்கும், அதுக்காக மன்னிப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாமல் இல்லைங்க, தெரிஞ்சுதாங்க அந்த தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னதான் நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதெல்லாம் நான் சொல்லணும் சொல்கிறக்கெல்லாம் நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னே சொல்ல மாட்டீங்க, ஆனால் வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொன்னேன், இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா கொஞ்சம் அமைதியாக இரு மீனா, நீ அவங்ககிட்ட எல்லாம் சண்டை எல்லாம் போட வேண்டாம், ரோகிணி கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஜய் எதுவுமே பேசாமல் அப்படியே முடிச்சுட்டே இருக்காங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, இத்தனை நாளாக தான் உங்கள் பையன் மேலே நீங்கள் ஒரு துளி ஒரு பாசமாக ஒரு பார்வை கூட பார்த்தது கிடையாது. ஆரம்பத்தில் நீங்கள் அந்த பையனை கொண்டு போய் 6 வருஷம் 6 வருஷம் அங்கே தனியாக இருக்கணும்னு சொல்லி ஜோசியரை பார்க்கறதுக்கு முன்னாடி முத்து மேலே அவ்வளோ தூரம் பாசமாக இருந்திருக்கீங்க இவர் மேலே. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாசம் அப்படியே குறைஞ்சிருச்சு. எப்படிங்க அத்தை பையன் மேலே வச்ச பாசம் குறைஞ்சிருமா சொல்லுங்கள் பார்க்கலாம், என்ன காரணம் நீங்களே இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவர் அப்படியே தப்பை பண்ணியிருந்தா பரவாயில்ல, தப்பே பண்ணலன்னு தெரிஞ்சு அவரை எதுக்காக நீங்கள் வெறுக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, சும்மா உனக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, நடந்து முடிஞ்சது முடிஞ்சது தான், என்னைக்கு அவனை வந்து என் பையனை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தானே பற்றிங்க, நீங்கள் உங்கள் பையனை நீங்கள் ஏற்றுக்க முடியாமல் போனால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ஓவராக பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க மாமா, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. அவர் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு அம்மாவோட பாசத்துக்காக ஏங்கிட்டு எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்கிட்ட பேசுகிறாருன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இதை ஒவ்வொரு நாளும் நான் பார்த்து சலிச்சுட்டு போயிட்டே இருக்கேன். எந்த பெத்த அம்மாக்கிட்டையும் வந்துட்டு பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி பாசம் கிடைக்கலன்னா எவ்வளோ தூரம் அவங்க வந்து கஷ்டப்படுவாங்கிறது எனக்கு தெரியுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் விஜயா இதெல்லாம் பண்ண தப்புக்கு விஜயா தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாங்க மாமா நானும் கேட்குறேன் அத்தை, நீங்கள் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பதிலும் சொல்ல முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல எங்கள் அம்மா மூஞ்சி கொடுத்து கூட என்கிட்ட பேச தயாராக இல்லை, அவங்ககிட்ட போய் பாசத்தை காமி அது இதுன்னு சொன்னால் அவங்க கேட்பாங்களா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக இப்படியே விட்டுற முடியுமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நான் கேட்டிருக்கேன், கொஞ்சமாவது யோசிப்பாங்கல்ல அப்படிங்கிறாங்க. நீ வேற மீனா, எங்கள் அம்மாவது யோசிக்கிறதாவது அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்கவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனோஜும் உள்ளே போயிடுறாரு. போய் ரோஹிணி கேட்குறாங்க, அப்படி என்னதான் நடந்தது, முத்துக்கு உங்களால் என்னதான் பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு வெளில போயிடுறாரு. மொத்தத்தில் ஏதோ நடந்திருக்குது, என்னன்னு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தா வந்துட்டு மீனா, இங்கே பாருங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க மீனா வாழ்க்கையில் பாதி நாள் போயிருச்சு, இனிமேல் சரியான என்ன சரியாகட்டி இருந்தா என்ன, நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் முத்துவும் கிளம்புறாங்க. கிளம்புறப்ப கரெக்டாக ஸ்கூல்லேருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு இப்படி கிருஷை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிருஷை கூட்டிகிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னே என்னங்க இப்போ கூட உங்கள் அம்மா அவங்க அம்மா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க துபாயிலேருந்து வேலையாக இருக்காங்க. அது என்னங்க துபாயில் தானே இருக்காங்க, என்னமோ வந்து ரொம்ப பெரிய ஊர்லேருந்துட்டு கிளம்பி வந்தால் 10 நாள் ஆகிற மாதிரி சொல்கிறீங்க, இதான் இப்படி டிக்கெட் போட்டால் முன்னத்து நாள் போட்டால் அடுத்த 2 மணி நேரத்தில் இங்கே வந்து இருக்க போகிறாங்க, அதுக்குள்ளே என்ன எதுக்கு பையனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, அப்போ கூட அவங்களுக்கு வேலை தான் முக்கியமாக, சம்பாதிக்கிறது தான் முக்கியமாக, இப்படிப்பட்ட அம்மாவுக்கு தான் இவன் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு எங்கள் அம்மா பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா உனக்கு தான்டா உங்கள் அம்மா மேலே அக்கறையாக இருக்குது, உன் மேலே எல்லாம் உங்கள் அம்மாவுக்கு அக்கறையே கிடையாதுடா, இப்படிப்பட்ட அம்மாவுக்காக தான் நீ வந்து என் பையனுக்கு நீ குத்த வந்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க உங்கள் அக்கா தானே சொன்னீங்க, அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட கேட்குறாங்க. சடால்னு ஃபோன் நம்பர் கேட்டோன்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. என்ன ரெண்டு பேர் திரு திருன்னு முழிக்கிறீங்க, உங்கள் அக்கா பையன் தானே, அதுதானே உண்மையில, அதுவும் பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைங்க அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து அப்படியே மென்று முழுங்குறாரு. என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை அப்போ வந்து அட்மின் சொல்கிறாரு, இவங்க அக்கா அப்பா அக்காலாம் கிடையாதுங்க, தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க ஒய்ஃபோட உயிரை காப்பாற்றுறதுனால இவங்க இவ்வளோ தூரம் வந்து பையன் மேலே பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அது வேறையா, அது சரியா போச்சு போ, அவங்க நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி கல்யாணின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. மேடம் எங்கே மேடம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை துபாயில் வேலையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எங்கள் பையனை கொண்டு வந்து இப்படி ஸ்கூலில் விட்டுட்டு ஏதாவது பிரச்சனைனா கூட வந்து எட்டி கூட பார்க்க முடியாமல் போயிருக்கீங்க, உங்களுக்கு ஊர் பேர் தெரியாதவங்க, அவங்கள நீங்கள் பார்த்தது கூட கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னங்க பையனை நீங்கள் தான் பெற்றீங்களா, நீங்கள் தான் அம்மாவா, இல்லை அதுவும் பொய்யா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க தெரியாமல் அவன் பண்ணிட்டாங்க, சின்ன பையன் தானுங்க, எதுக்குங்க தேவையில்லாமல் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு சின்ன பிரச்சனையே தெரியுங்க, என் பையனுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிருந்துன்னா பேனிக் அட்டாக்லாம் வந்திருக்கு, நீங்கள் உங்கள் பையனுக்கு நடந்தால் நீங்களே சும்மா விட்டுருவீங்களா, விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க சார் நடந்தது நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்போ, அவன் ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியுது, பெத்துட்டா மட்டும் பையன் கிடையாது, பத்திரமா பார்த்து வளர்க்கணும், பையனை பெற்று விட்டுட்டு நீ வாட்டுக்கு எங்கேயும் ஊர் சுற்றிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கட்டணும் ரோகிணிக்கு செம்ம கோவம் வந்துடுது. சார் வைங்க சார் ஃபோனை, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சடனாக ஃபோனை வச்சுறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கோவம் வந்து பார்த்துட்டு கொடுங்க சார் அந்த நம்பரை நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அந்த நம்பரை வாங்கி டைப் பண்ணுறாங்க முத்தோடைய மொபைலில் பார்த்தா வந்து பார்லர் அம்மான்னு போட்டிருக்குது. என்னங்க ரோகிணியோட நம்பர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கால் பண்ணி எதுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. கால் பண்ண எப்படிங்க இந்த நம்பர்லேருந்து கால் பண்ண எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த அம்மா தானே சொல்லி கன்ஃபார்ம் பண்ணல, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அட்மினை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு, ஏங்க கிருஷ்ண கூட்டு வந்து சேர்த்தது இவங்க தானா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. ஆமாங்க இவங்க தாங்க, இவங்க பேர் தாங்க கல்யாணி, இவங்க ஃபோட்டோ அப்படி உங்க கூட்ட உங்கள் ஃபேமிலியோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க எங்கள் அண்ணனை இவங்க தாங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இது, அப்போ கிருஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ கிருஷுக்கு நீங்கள் சித்தப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலங்க சார், தலையெல்லாம் சுற்றுது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ மீனா வந்துட்டு என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் மீனா இவங்க தான் வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா தான் கிறிஷோடைய அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ கிறிஷ் இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இவங்க தான் உன் அம்மாவான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறான்னு தெரியாமல் முழிக்கிறான். டேய் பொய் பேசாமல் உண்மையை சொல்லுடா, இது வரைக்கும் நீ பொய்யா பேசாமல் இருந்துருக்கேன்னு நினைக்கிறேன், இவ்வளோ பெரிய மறைச்சிருக்க நீ பொய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க மாமா இவர் தான் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.